நான் காலையில் ஒரு மூன்றரை மணி தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு யாரோ என்னை தட்டி எழுப்புன மாதிரி இருந்தது. நான் எழுந்திருச்சு மொபைலில் தான் ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்த உடனே ஐயாவோட இல்லாமல் வாடாசாமி என் சன்னதிக்கு வாடாசாமி அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாசகம் வந்திருந்தது. இதை பார்த்துட்டு எனக்கு அது புரியல. அப்போ தான் என்னோட மூளைக்குள்ளார நிறைய கேள்விகள் வருது. இது யாராக இருக்கும், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அதை தொடர்ந்து தான் அவர் யாருன்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்குறேன். பயங்கர மழை பெய்யுது, நைட் டைமு, அந்த மழையிலேயே காரை ஓட்டிகிட்டு போகிறேன். அந்த ஓட்டிகிட்டு போகிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பைபாஸுங்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு சைட்லேயும் சரி யாரும் மக்கள் இல்லை, இந்த சைட்லேயும் மக்கள் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் என்னோடய கார் பஞ்சர் ஆகி, இது அதிசயம் அப்படின்னா இந்த உலகத்தில் நடந்துகிட்டே இருக்குது, அதுவும் ஐயா மூலியமாக நடந்துட்டு இருக்குதுங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணத்தை நம்ம சொல்லவே முடியாது. அவ்வளோ மழையில் நேராக என் காரை நோக்கி வராரு. பச்சை கலர் பனியனும் ஒரு ஷார்ட்ஸும் போட்டுட்டு வராரு. அவர் வரையில் நேராக என் கார் கிட்ட.
இறையுணர்வு இறைத்தலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். கணக்கன்பட்டி சற்குரு அவ்வளோ அற்புதங்கள் கேட்க கேட்க அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ புதுமையாக இருக்குங்க. அவ்வளோ அன்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய அற்புதங்கள் சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. காணொலி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்புங்க. நம்ம இறைமை டிவி அன்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு செயல்படுத்திட்டு வராங்க, இறைமை டிவி வாட்ஸ்அப் குரூப்னு. இதில் வந்து சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதிகளோட தகவல்கள் தொடர்ந்து இடம்பெற்றுட்டு வருதுங்க. எண்ணற்ற நண்பர்கள் ஏற்கனவே இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் இணையணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேங்க, அதோட எண்ணெய் கீழே கொடுக்குறேங்க. விருப்பம் இருந்தால் நீங்களும் ஜாயின் பண்ணுங்க நண்பர்களே. இந்த காணொலியில் திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் அப்படிங்கிற கிராமத்தில் திருமதி வைஷ்ணவி அம்மா அவங்கள பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஐயா பேரில் அவ்வளோ பக்தியாக இருக்காங்க. ஐயா வந்து அவ்வளோ அற்புதங்களை அவங்க நிகழ்த்தியிருக்காங்க. மேலும் அம்மா வந்து ஐயா பேரில் அன்னதான சேவை மற்றும் நிறைய திருப்பணிகள் பண்ணிட்டு வராங்க. அவங்களோட அனுபவங்களை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
நான் கடந்த நான்கு வருடமாக ஐயாவோட திருப்பணியில் நான் ஈடுபட்டுட்ருக்கிறேன். இந்த நான்கு வருட காலத்துக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா, முழுமையாக நான் ஆன்மீகத்தில் பெரிய அளவில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு நபர் இல்லை. என்னுடைய குவாலிஃபிகேஷனு, நான் கடந்து வந்த பாதை எல்லாமே எப்படின்னா ஒரு படிப்பு ரீதியாக செல்லக்கூடிய மாதிரி ஒரு குடும்பத்தில் தான் நான் இருந்தேன். அதனால் வந்து எங்கள் குடும்பத்தில் ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் இடத்த பிடிக்கல. என்னோடய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா diploma in electrical, post diploma in computer application, B S C computer science, M S C information technology, MPhil computer science, M E computer science, M A public administration. இது மாதிரி என்னோடய மாஸ்டர் டிகிரி அப்படின்னு பார்க்கையில் ஒரு நாலு மாஸ்டர் டிகிரி, ஒரு பேச்சுலர் டிகிரி, டிப்ளமோவில் ரெண்டு டிப்ளமோ, அந்த மாதிரி ஒரு ஹையஸ்ட்டு ஸ்ட்ராங் ப்ரொஃபைலோடு தான் என்னோடய லைஃப் ஜேர்னி வந்து மூவ் ஆகிட்டு இருந்தது. இதில் வந்து நான் அப்படி போயிட்டுருக்கையில் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கையில் ஃபஸ்ட்டு ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தேன். அதுக்கப்புறம் பாலிடெக்னிக்கில் லெக்சரர் ஆனேன். அதுக்கு மேலே ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சீனியர் லெக்சரராக ஒர்க் பண்ணேன். அதை தொடர்ந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் வைஸ் பிரின்ஸிபல் ப்ளஸ் வந்து C S C department head of the department, அதாவது யூஜி பிஜிக்கு ஒரு ஹெச்ஓடியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபாரின் போனேன். திரும்ப ரிட்டன் இங்கே இந்தியா வந்ததுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் ஐடிஐயில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி என்னோடய பணிகள் எல்லாமே நமக்கு பொறியியல் சார்ந்ததாக, அதாவது ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டு சார்ந்ததாக தான் என்னோடய லைஃப் போயிட்டு இருந்தது. இது போயிட்டுருக்கிற வரையிலும் நம்ம படிச்சிருக்கோம், நாம் வந்து இந்த மாதிரி இத்தனை இன்ஜினியர்ஸை நம்ம உருவாக்கியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டும்தான் என் மனசில் பெரிய அளவில் இடம் பிடிச்சிட்டு இருந்தது. இது மாதிரி முழுக்க முழுக்க கல்வி பணியில் தான் நான் இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல மாறுதல்கள் நடந்தது. எதிர்பாராத விதமாக நான் வாழ்க்கையில் எனக்கும் தாராபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை, எந்த காரணமுமே இல்லாமல் நான் இங்கே தாராபுரம் ஏரியாவில் வந்து நான் பணியாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்தில் நான் இங்கே தாராபுரம் வந்தப்போ எனக்கு ரொம்ப உறுதுணையாக, பக்கத்துணையாக எனக்கு கை கொடுத்து தூக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லணுன்னா, பூமக்ஸ் நிறுவனத்தில் முதலாளியாக செயல்படக்கூடிய அந்த முதலாளி அம்மா ரத்னாம்பாள் அவர்களும், பூமக்ஸ் நிறுவன தலைவராக இருக்கிற நம்ம அருண் அப்படின்னு சொல்ல துரை அருண் சொல்லக்கூடிய அவங்க ரெண்டு பேரும் எனக்கு வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி எனக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்து, அவங்க தான் எனக்கு முக்கியமாக இந்த எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சுங்கிற சூழ்நிலையில் என்னை ஆதரவு கொடுத்து அவங்க வச்சுருந்தாங்க. ரொம்ப ஒரு நல்ல நிலைமையில் என்னை பார்த்துட்டேன். அந்த நேரத்தில் எனக்கு வந்து எதிர்பாராத விதமாக ஐயாவோட அழைப்பு வந்துச்சு. சர்க்குரு பகவான் கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளோட அழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக இல்லை. எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த அழைப்பு இருந்தது. நான் அங்கே கம்பெனியில் ஒர்க் பண்ணி சராசரி மனிதர்கள் போல் நானும் சராசரியான வாழ்க்கையை நான் சந்திச்சிட்டு இருந்த காலத்தில் எனக்கு ஐயாவோட அழைப்பு எப்படி கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காலையில் ஒரு மூன்றரை மணி தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு யாரோ என்னை தட்டி எழுப்புன மாதிரி இருந்தது. நான் எழுந்திரிச்சு மொபைலில் தான் ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்த உடனேயும் ஐயாவோட திருவுருவம் அதில் இருந்தது. அதை பார்த்துட்டு திரும்ப யாரோ ஒருத்தர் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. அதை ஃபோனை வந்து நான் இது பண்ணிவிட்டு திரும்ப என்னோடய பணிகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு முதல் முறையாக ஐயாவை பார்த்தப்ப மனசில் ஏதோ ஒரு மாறுதல் வந்தது. ஆனால் அது என்ன மாறுதல்னு என்னால் கணிக்க முடியல அந்த சூழ்நிலையில். அடுத்த நாள் அதே மாதிரியே எனக்கு காலையில் ஒரு மூன்றரை மணி வாக்கில் யாரோ என்னை எழுப்புன மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் இருந்தது. எழுந்திரிச்சு மறுபடியும் மொபைல் எடுத்து பார்த்தேன். மறுபடியும் ஐயாவோடைய திருவுருவம் இருந்தது. ஆனால் அவரோட திருவுருவம் மட்டும் இல்லாமல் வாடாசாமி, என் சன்னதிக்கு வாடாசாமி அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாசகமும் வந்திருந்தது. இதை பார்த்துட்டு எனக்கு அது புரியல. ஏன்னா எனக்கு ஆன்மீக அளவில் பெரிய அளவில் எனக்கு அப்போதைக்கு ஈடுபாடு இல்லை, ஐயாவை பற்றிய அனுபவம் எனக்கு கிடையாது, எனக்கு இந்த மாதிரி சித்தர் சுவாமிகளை பற்றி எந்த அறிவும் எனக்கு அந்த சூழ்நிலையில் இல்லாமல் இருந்த காலம். அதை அதுக்குனால எனக்கு அதை பார்த்துட்டு நான் அப்படியே கடந்து போயிட்டேன். அடுத்த நாள் திரும்ப அதே மாதிரியே ஒரு மூன்றரை மணிக்கு நான் வந்து எந்திரிக்கிறேன். எப்படி நான் முழிக்கிறேனே தெரில. ஒரு மூன்றரை மணிக்கு நான் முழிக்கிறேன். மறுபடியும் மொபைல் எடுத்து பார்க்குறேன். மொபைல் எடுத்து பார்க்கையில் அதே மாதிரி ஐயாவோட ஒரு திருவுருவம். அந்த இதில் வாடாசாமி, என் சன்னதிக்கு வாடாசாமி, உன் கர்ம வினைகள் தீரும் நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தோட ஐயாவோட ஃபோட்டோவை பார்த்தேன். அப்போ பார்க்கையில் தான் எனக்கு தோணுச்சு, இந்த நைட்டு நாம் படுக்கையில் மொபைலை கம்ப்ளீட்டாக நான் வந்து ஃபோன் லாக் வரலும் பண்ணிட்டு படுக்கிறேன். ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்த்தா இந்த மாதிரி ஐயாவோட ஃபோட்டோ வருது. அந்த ஃபோட்டோவை நான் காலையில் மூன்றரை மணிக்கு மட்டும்தான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் அவரோட ஃபோட்டோவை நான் எங்கேயுமே பார்க்கல. இது வந்து எப்படி நடக்கிறதுக்கு சாத்தியம் அப்படிங்கையில் என் அப்போ தான் என்னோடய மூளைக்குள்ளார நிறைய கேள்விகள் வருது. இது யாராக இருக்கும், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அதை தொடர்ந்து தான் அவர் யாருன்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்குறேன். அப்போ வந்து நாம் வந்து இதில் கூகுளில் சர்ச் பண்ணையில் இது மாதிரி kanakkanpatti பழனிசாமி சித்தர் சுவாமிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அப்பயுமே வந்து எனக்கு பெரிய அளவில் புரிதல் இல்லை, siddhargal பற்றி எந்த அறிவும் எனக்கு அப்போ இல்லை. அதனால் வந்து சரி ஓகே, சித்தர் சுவாமிகள் ஏதோ ஒருத்தர் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு சாதாரணமாக தான் அதை எடுத்துட்டேன். அடுத்த நாள் காலையில் எனக்கே ஒரு ஆர்வம் இருந்தது. காலையில் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு மொபைலை மறுபடியும் எடுத்து பார்க்குறேன், ஐயாவை பார்க்க முடியுமான்னு. அதே மாதிரி மூன்றரை மணிக்கு எடுத்து பார்க்கையில் ஐயாவோட உருவம், வாடாசாமி என் சன்னதிக்கு வாடாசாமி, அதே வாசகம். எனக்கு அதுக்கு மேலே இவர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தேடுதல் எனக்குள்ளாரே வந்ததுக்கப்புறம் நான் வந்து தேடி பார்க்கையில் நான் இருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம kanakkanpatti போயிட முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. நான் அடுத்த நிமிஷமே கொஞ்சம் கூட யோசிக்காமல் அன்னைக்கே கிளம்பி kanakkanpatti பழனிசாமி சித்தர் சுவாமியில் தரிசனம் பண்ணுறதுக்காக நான் அவரோட ஜீவ சமாதிக்கு போயிருந்தேன். போனப்போ தான் ஐயா வந்து இத்தனை பேர் தரிசனம் பண்ணுறாங்களா அப்படிங்கிற அந்த அனுபவம் வந்து எனக்கு கிடச்சிது. நான் போய் அதே மாதிரி ஐயாவோட உச்சகால பூஜை பன்னெண்டு மணி பூஜையில் நான் உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்தப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய கல்வி தகுதி எல்லாமே வந்து ஒரு பொறியியல் துறை சார்ந்தது அப்படிங்கிறப்ப எனக்கு இந்த லிட்ரேச்சர் சைடில் பெரிய அளவில் எனக்கு அனுபவங்கள் இல்லை. அப்படி இருந்தாலும் எனக்கு என்னென்னா ஐயா கிட்ட உட்காந்துருக்கையில் கதை எழுதணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சிந்தனை தோணுச்சு. கதை எழுதணும் நான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கதையோட கான்செப்டே ஐயாவோட பூஜை சமயத்தில் எனக்கு அப்படியே மூளையில் ஓடிட்டு இருந்தது. திரும்ப வந்தேன். எந்த விதமான பெரிய மாற்றங்கள் எனக்குள்ளார ஏற்பட்ட மாதிரி எனக்கு தெரியாமல் இருந்தாலும் கதை எழுதினேன். கதை எழுதி அதை என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் காமிக்கல, அவங்களாம் பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. கதை சூப்பராக இருக்குது, இதை வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் போடலாம், இதில் போடலாம் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருந்தப்ப நான் வந்து சரி அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்கரேஜ் பண்ணதுனால திரும்ப தொடர்ந்து நான் கதைகளை எழுத ஆரம்பித்தேன். கதைகளை எழுத ஆரம்பிக்கையில் சரி இவ்வளோ கதை சூப்பராக இருக்குது, நீங்கள் வந்து இதை ஏதாவது ஒரு இதில் போடலாம், நம்ம ஆடியோ வந்து நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த சன் எஃப்எம், சூரியன் எஃப்எம்மில் வந்து நாங்கள் இதை காண்டாக்ட் பண்ணி பேசணும். அப்போ வந்து கதையெல்லாம் ஓகே, உங்களுக்கு எலிஜிபிள், ஆனால் நீங்கள் வந்து ரெக்கார்டிங்க்கு சேலம் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் எஃப்எம் ட்ரை பண்ணோம். பாக்கெட் எஃப்எம் ட்ரை பண்ணப்போ இது மாதிரி வந்து நீங்கள் போடணும், ஆனால் வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் வேர்ட்ஸ்க்கு இவ்வளோ தான் அமௌண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ஏன் நம்ம அடுத்தவங்ககிட்டலாம் கேட்டுட்ருக்கணும், கதை எழுதியிருக்கோம், அது நம்ம தொலைஞ்சிடக்கூடாது, ஏதாவது நாம் வந்து ஒரு சேனல் மூலியமாக இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் நான் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். சரி சேனலுக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கிறது இந்த கதை எழுதணுங்கிற அறிவே எனக்கு கிடையாது, ஐயா கொடுத்தது தான் அந்த அறிவு. அதை பெற்றுட்டு தான் நான் இந்த கதையை எழுத ஆரம்பித்தேன். சரி ஐயா கிட்டேயே போய் இதை நம்ம கேட்டுருவோம், நம்ம இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ஐயா கிட்ட போய் நான் அந்த பன்னெண்டு மணி பூஜையில் உட்காந்துருக்கேன். ஐயா நான் இந்த இந்த மாதிரி கதை எழுதியிருக்கேன், இந்த மாதிரி சேனலுக்கு நான் போடலான் இருக்கேன், போடலாமா, இந்த சேனலுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ஐயாட்ட கேட்டப்ப எனக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருந்த ஒருத்தர் உங்கள் அப்பன் பேரை சொல்லி கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவர் சொன்னப்ப எனக்கு ஏதோ ஐயா என்னோட கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி இருந்தது. அதை தொடர்ந்து தான் எங்கள் அப்பாவோட பேர் கந்தசாமிங்கிறத கந்தன் கருணை அப்படின்னு சொல்லி வச்சு ஒரு சேனலை வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பித்தப்ப அந்த சேனல் வந்து எதுக்காக ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒரு கதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ஆரம்பித்தேன். அந்த சேனலை ஆரம்பித்து கதையெல்லாம் அதில் நாங்கள் போஸ்ட் பண்ண ஆரம்பித்தப்ப மக்கள் வந்து என்னுடைய அனுபவத்தையும் மக்களுக்கு நான் கொண்டு போகணும், இந்த கதை எழுதுகிற அறிவு எனக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற காரணத்துக்காக தான் நான் வந்து இது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் சர்க்குரு பழனிசுவாமி சித்தர் சுவாமிகள் நிகழ்த்திய அதிசயம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய மக்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலிமா என்கிட்ட ஜாயின் பண்ணாங்க. அப்போ ஜாயின் பண்ணப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது வந்து நாம் இல்லை, நம்ம கதை எழுதுறதோ இல்லை இந்த சேனலில் வந்து இத்தனை மக்கள் நம்மளை தொடர்பு கொள்கிறதோ இது எதுவுமே நமக்கு நடக்கலை, இது எல்லாமே ஐயா நடத்திட்டுருக்காரு. என்னை வாடாசாமின்னு கூப்பிட்டுருக்காருன்னா ஏதோ ஒரு காரணத்தை வச்சு தான் என்னை கூப்பிட்டுருக்கிறாரு அப்படிங்கிறத நான் உணர்ந்து, சரி நாம் ஐயாவுக்காக எதையா செய்யணும் அப்படின்னு நினச்சேன். இதில் வந்து என்ன அப்படின்னா, kanakkanpatti sidhar சுவாமிகளை பற்றி தெரியாத எத்தனையோ மக்கள் இருக்காங்க, அவருடைய அருள் போய் சேர முடியாத எத்தனையோ மக்கள் இருக்காங்க. நினச்சவங்க எல்லாரும் ஐயா வந்து பாத்திரவும் முடியாது, ஐயாவோட தரிசனம் எல்லாத்துக்கும் கிடைச்சிடவும் செய்யாது. அதனால அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும், உலக மக்கள் அத்தனை பேரும் ஐயாவோட திருப்பாதத்தை சரணடைஞ்சு அதனால அவங்க பலன் பெறணும் அப்படின்னு எதிர்பார்த்து நான் வந்து மக்களுக்கு என்ன தெரிவித்தேன் அப்படின்னா, யாருக்கெல்லாம் பிரசாதம் வர முடியல, ரொம்ப வயசானவங்க, முடியாமல் இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க, தூரமாக இருக்கிறவங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா, உங்களால் ஐயா கணக்கம்பட்டியாரை வந்து நேரடியாக தரிசிக்க முடியல அப்படின்னா உங்களுக்குள்ள வாழ்க்கையோட கர்ம வினைகளோட தடையை நீக்கி அதை வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் பிரசாதம் அனுப்பி வைக்கிறேன், இலவசமாக நான் பிரசாதம் அனுப்பி வைக்கிறேன்னு ஒரு பதிவு போட்டேன். அதை தொடர்ந்து நிறைய மக்கள், முடியாதவங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாரும் ஐயாவோட பிரசாதத்தை வேண்டி நின்னாங்க.
அப்போ தான் ஐயாவோட புகழை நம்ம இந்த உலகம் முழுவதும் பரப்பணும் அப்படிங்கிற ஒரு தொண்டா என்னோடய வாழ்க்கையோட ஒரு மாறுதல் நடைபெற்றுச்சு. அப்போ நான் எல்லா மக்களுக்கும் அதை அனுப்பிட்டு அவங்களுடைய கஷ்டங்களையெல்லாம் கேட்கையில் அந்த கஷ்டங்கள் எல்லாம் ஐயா கிட்ட கொண்டு வந்து நான் வச்சு அவங்களுக்கு அந்த பிரசாதத்தை அனுப்பியில் அவ்வளோ மனம் வந்து சந்தோஷம் அடைஞ்சுது. என்னுடைய சம்பளத்தில் பாதி பணம் நான் ஐயாவுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சி அந்த செலவு பண்ணுற பணத்தை இந்த மாதிரி மக்களுக்கு பிரசாதம் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த பிரசாதம் அனுப்பிட்டு இருந்தேன். அதை வாங்கி பலன் பெற்ற பல மக்கள் என்கிட்ட வந்து அவங்க கருணையோட அன்போட என்னை தொடர்பு கொண்டு, இத்தனை தூரம் நான் கஷ்டத்தில் இருந்தேன், இந்த பிரசாதம் வந்ததுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல சொல்ல எனக்கு அது மேலே இருக்கக்கூடிய ஈடுபாடும் ஒரு அக்கறையும் அதிகமானது. அதை தொடர்ந்து எப்பயுமே சித்தர் வழிக்கு வந்தோம்னா நம்ம ஒரு அன்னதானம் அப்படிங்கிற ஒரு பணியை நம்ம வந்து கையில் எடுப்போம். ஏன்னா நம்ம வாழ்க்கையோட கர்மாவை தீக்கிறதுக்கு உண்டான ஒரே வாய்ப்பு அன்னதானம் தான். அதை வந்து நமக்கு குருவோட கையை பிடிக்கையில் அவங்க வழிகாட்டுவாங்க. அந்த அடிப்படையில் அவர் காட்டின வழி தான் இந்த அன்னதானம் அப்படிங்கிற ஒரு பெரும் செயல். அந்த செயலை வந்து நான் குழுவில் இந்த மாதிரி நாம் வந்து சித்தரை வழிபட ஆரம்பிச்சிருக்கோம். நாம் ஒரு அன்னதானம் செய்கிறது நல்லா இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேருக்கு நாம் அன்னதானம் செய்யலாம். ஒரு ரோட்டில் இருக்கிறவங்க, முடியாதவங்க, அந்த மாதிரி வயசானவங்களுக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு நம்ம மாதம் கண்டா ஒரு அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன அடுத்த நிமிடம் உடனே மக்கள் வந்து குழு சார்ந்த அன்பர்கள் நாங்கள் வந்து இதை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு நிறைய அன்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே ஒப்புதல் தெரிவித்தாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தோம். அந்த ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இதை செஞ்சு ஆரம்பித்தோம். ஆரம்பித்த அந்த ஃபஸ்ட்டு மாதமே நூற்றம்பது பேர்த்துக்கு அன்னதானம் எங்களால் கொடுக்க முடிஞ்சுது. இந்த அன்னதானம் வந்து நூற்றம்பது பேருக்கு கொடுக்க முடிஞ்சது. ஒவ்வொரு மாதமும் ஐயாவோட பெயரை சொல்லி இல்லாத ஏழை மக்களுக்கு நாங்கள் அன்னதானம் அப்படின்னா நாங்கள் வசதி படைச்சவங்களுக்கோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ கொண்டு போய் கொடுக்கறதில்ல. முகம் தெரியாத மக்கள், எங்கெல்லாம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்களோ, இல்லை ஏழை எளிய மக்கள் இருக்காங்களோ, இந்த ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சா நமக்கு நல்லது, ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சிருச்சா அப்போ இந்த நேரம் சாப்பாடு நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, அடுத்த நேரத்துக்கு பார்த்தா போதும்னு நினைக்கிற மாதிரி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற முடிவோடு அதை நாங்கள் வந்து நிறைய அந்த ஆராய்ச்சிலாம் பண்ணி அதன் அடிப்படையில் தான் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த அன்னதானத்தை நாங்கள் கொடுத்து கொடுக்க ஆரம்பித்தோம். அந்த நான் வந்து இந்த கார் ஓட்டுறதுக்கு வந்து நான் அப்போ தான் முயற்சி பண்ணியிருக்கிறேன். கார் வந்து ஓட்டி பழகிட்டு இருக்கிறேன். எனக்கு யாருடைய சப்போர்ட்டும் இல்லை, ஐயாவோட ஆதரவு மட்டும்தான். அதில் தான் நான் கார் ஓட்டிகிட்ருக்கேன். நான் அந்த மாதிரி கார் ஓட்டிகிட்டு போகிறப்ப ஒரு அதாவது அப்போ தான் ஓட்டி பழகியிருக்கேன். நான் டவுனுக்குள்ளார ஓட்டிகிட்டு போகிறேன். ஓட்டிகிட்டு போகையில் ஒரு பயங்கர மழை. மழையில் எனக்கு கார் ஓட்டுறது ஈவினிங் டைமில் ஓட்ட தெரியாது, லைட் போட்டு ஓட்ட தெரியாது, மழையில் ஓட்ட தெரியாது, அதே மாதிரி காரில் எந்த பிரச்சனையும் எனக்கு பார்க்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நான் அது மாதிரி போயிட்டுருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு. அந்த பைபாஸ் ரோட்டில் மழை, பயங்கர மழை பெய்யுது. நைட் டைமு நான் லைட்டை போட்டுட்டு அந்த மழையிலேயே காரை ஓட்டிகிட்டு போகிறேன். அந்த ஓட்டிகிட்டு போகிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பைபாஸுங்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு இந்த சைட்லேயும் சரி யாரும் மக்கள் இல்லை, இந்த சைட்லேயும் மக்கள் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் என்னோடய கார் பஞ்சர் ஆகி ஒரு ஒன்பது மணி நைட்டு ஒன்பது மணி வாக்கில் நின்றுச்சு. நான் அந்த காரில் உட்காந்துருக்கிறேன். என்ன செய்யறதுன்னு தெரியல, யாரை கூப்பிட்றதுன்னு தெரியல. பைபாஸ் ரோடு, எல்லா பஸ்ஸுமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிற இடம், அதில் உதவிக்குன்னு யாரையுமே கூப்பிட முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது அதிசயம் அப்படின்னா இந்த உலகத்தில் நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் ஐயா மூலியமாக நடந்துட்டு இருக்குதுங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணத்தை நம்ம சொல்லவே முடியாது. அவ்வளோ மழையில் அந்த பைபாஸ் மெயினில் யார் வந்தாலும் நினைஞ்சு தான் வர முடியும். ஏன்னா அப்படி மழை பெஞ்சிட்ருக்குது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நேராக என் காரை நோக்கி வராரு. பச்சை கலர் பனியனும் ஒரு ஷார்ட்ஸும் போட்டுட்டு வராரு. அவர் வரையில நேராக என் கார்கிட்ட தான் வந்து நிற்கிறாரு. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது மாதிரி தெரியலைங்க சார், என்னோடய கார் வந்து ஏதோ பஞ்சர் ஆகிடுச்சு போல இருக்கு அப்படின்னோடனே அவர் பார்க்குறாரு. ஆமாம்மா பஞ்சர் ஆகிடுச்சு அப்படிங்கிறாரு. அவர் வந்து நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவரோட பச்சை கலர் பனியனும் ஷார்ட்ஸும் போட்டிருக்காரு. பனியனில் ஒரு சொட்டு தண்ணி இல்லை. அவ்வளோ மழையில் தொப்பெல்லாம் நினைஞ்சு தான் வந்திருக்க முடியும். ஆனால் அவர் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக வந்த மாதிரி அந்த இடத்துல வந்து நின்றுருந்தார். அப்புறம் பார்த்துட்டு இது மாதிரி பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னப்ப அவரே ஸ்டெப்னி எடுத்து அந்த இதை மாற்றி எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு கேட்டார், அம்மா நீங்கள் இது பார்த்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், நிச்சயமாக இந்த நேரத்தில் இவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் மனிதர்கள் வந்து உதவி செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து கடவுளோட உருவமாக தான் நான் உங்களை பார்க்குறேன். நிச்சயமாக நான் ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னப்போ அவர் சொன்னது என்னென்னா, என்னோடய மனைவியும் அவங்கள மாதிரி தான் இப்படி வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அந்த நேரத்தில் அவங்களுக்கு யாராவது வந்து உதவி செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் செஞ்சேன். நீங்கள் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் உங்கள் கூட எடுத்துக்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஒரு ஃபோட்டோ செல்ஃபி எடுக்கிறோம். செல்ஃபி எடுத்ததில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய படம் வந்து அதில் விழுகவே இல்லை. ஏன்னா அந்த இரவு நேரம், கரண்ட் இல்லை, பைபாஸ் ரோடு, நல்ல மழை பெய்யற தருணம். அந்த சமயத்தில் என்னுடைய முகம் அந்த ஃபோட்டோவில் விழுகவே இல்லை, சுற்றி இருக்கிற எதுவுமே விழுகலை. ஆனால் அவருடைய முகம் மட்டும் நல்லா தெளிவாக விழுந்திருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை வாங்கிட்டு திரும்ப வந்து அவருக்கு நன்றி சொல்லணும்னு அவரை திரும்பி பார்க்குறேன். இந்த இந்த சைட்லேயும் யாரும் இல்லை, அந்த சைட்லேயும் யாரும் இல்லை. அவர் எங்கே போனாருன்னு எனக்கு தெரியல. அவர் எங்கே போயிருந்தாலும் பைபாஸ் ரோடுங்கிறதப்ப நம்ம கண்ணில் பட்டிருக்கணும். ஆனால் அவர் அந்த இடத்துல படவே இல்லை அப்படிங்கிறது வந்து ஐயா நிகழ்த்திய அதிசயம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக இது kanakkanpatti sidhar சுவாமிகள் தான். அந்த நேரத்தில் அவரே வந்து தான் எனக்கு அதை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன்.